சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சிவவாக்கியத்தின் சிவவாக்கியத்திலிருந்து எழுபத்தி நான்காவது பாடலை காண்போம். உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவிய நின்றதல்ல மருவுமல்ல காதம் அல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல பேசும் ஆவிதானும் இல்ல அரியதாகி நின்ற நேர்மையா நேர்மை யாவர் காண வல்லரே. உருவமல்ல வெளியுமல்ல உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதம் அல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல பேசும் ஆவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. இப்பாடலில் பரம்பொருளின் தன்மைகளை விளக்குகின்றார் சிவவாக்கியர். பரம்பொருள் ஒரு உருவத்தை கொண்டதல்ல, உருவமற்ற வெளியுமல்ல. அதாவது இதுதான் உருவம் என்று கூற முடியாத உருவத்தை உடையவன். அவன் எதற்காகவும் மாறுவதில்லை, தன்னிலையில் மாற்றம் அடைவதில்லை, தான் எதன் மாற்றத்தின் விளைவாகவும் இருந்ததில்லை. அனைத்திற்கும் அடித்தளமாக இருக்கும் அவனை அளக்க முடியாது. இதுதான் இறைவன், இது அல்ல இறைவன் என்று கூற முடியாது என்று இறைவனின் தன்மைகளை கூறுகிறார்.